السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. اللهم طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأعدوا لهم ما استطعتم من قوة ومن رباط الخيل ترهبون به عدة الله عدوكم وآخرين من دونهم لا تعلمونهم الله يعلمهم وما تنفقوا من شيء في سبيل الله يوفى إليكم وأنتم لا تظلمون. صدق الله مولانا العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: المؤمن القوي خير وأحب إلى الله من المؤمن الضعيف، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லா புகழுக்கும் முழு உரிமையும் வாய்ந்தவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து இவ்வுலகத்திற்கு அருட்கொடையாக வந்துவித்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், மேலும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் நம்முடைய மனைவி மக்களின் மீதும் என்றென்றும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. ஆமீன்.
அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே அவனுடைய கட்டளைகள் என்பது ஏராளம் இருக்குகின்றன. அந்த கட்டளைகளிலே ஒரு சில மக்களுக்கு புரோஜனம் உள்ள, அவனுடைய உடலுக்கு அவனுடைய சக்திக்கு தகுதியாக உள்ள அத்தனையும் அல்லாஹு தாலா அவனுக்கு கடமையாகி வைத்திருக்கின்றான். ஒரு மனிதன் இன்றைய காலத்திலே அவன் அவனுடைய உடலை சரிப்படுத்தி கொள்வதற்காக வாக்கிங் என்ற ரீதியிலே அவன் வாக்கிங் செய்கிறான், சைக்கிளிங் செல்கிறான். இப்படி பல அவனுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இன்றைய காலத்தில் பல எக்ஸசைஸ் முறைகள் செய்யப்படுகின்றன. அதைத்தான் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலத்திலேயே, நீங்கள் உங்களுடைய உடலை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய உடல் முழுவதும் அல்லாஹுக்கு சொந்தமானவை, அவனுக்காக வேண்டி மட்டுமே அடிபணிய வேண்டும், அந்த உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அந்த ஆரோக்கியத்தை நீங்கள் உங்களுடைய உடலிலே ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல விஷயங்களின் மூலமாக கற்றுத்தருகின்றார்கள். ஒரு காலம் இருந்தது, நாம் சைக்கிளில் பிரயாணம் செய்தோம். அந்த சைக்கிள் செய்வதனால் இன்றைய காலத்திலே மூட்டு வலி வராது, உடல் தாக்கத்தாக இருக்கும், மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறும், உடல் தேவையற்ற கொழுப்புகள் குறையும் என்பதை இன்றைய காலத்தில் மருத்துவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார். அன்றைய காலத்தில் யார் சொல்லிக் கொடுத்தது? நம்முடைய உடலை நாம் தான் சரியாக்கிக் கொள்ள வேண்டும். அதுபோன்று நம்முடைய ஈமானை சரி செய்து கொள்வதற்கு நாம் ஆரம்ப பருவத்திலிருந்து நம்முடைய வணக்க வழிபாடுகளை சரியாக செய்து வர வேண்டும். இதற்கு இஸ்லாம் மிகவும் முக்கியத்துவம் அளிக்குகின்றது. அதிலே ஒன்றுதான் இந்த இஸ்லாம் பாராட்டக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? உயர்தரமான குணங்களிலே ஒன்று வீரமும் துணிவும் இந்த இஸ்லாமியனிடத்திலே இருக்க வேண்டும் என்பதை இந்த இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. ஒரு மனிதனிடத்திலே வீரம் இல்லை என்றால், ஒரு மனிதனிடத்திலே துணிவில்லை என்றால் அவன் இஸ்லாத்தில் ஒரு சில குறைகளை விட்டவனாக ஆகின்றான் என்பதை இந்த செய்திகளின் மூலமாக ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிக்காட்டுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, மிகவும் வீரமுள்ள மனிதன், மிகவும் சக்தி உள்ள ஒரு மனிதன் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானவன். யாரை விட தெரியுமா?
எவன் ஒருவன் பலகீனமாக இருக்குகின்றானோ, கோழையாக இருக்குகின்றானோ, நயவஞ்சகனாக இருக்குகின்றானோ, அவனை விட அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான மனிதன் யார் தெரியுமா? துணிவானவன், வீரமிக்கவன் என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தியை ஹஸ்ரத் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்கின்றார்கள். இப்படி ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வாழ்வியலை நாம் சிந்தித்து பார்ப்போமேயானால், அவருடைய வாழ்க்கை வாழ்வியலே அதிகமானது ஆரோக்கியத்தை பின்பற்றக்கூடியதாகவும், வீரத்தை மனிதனுக்கு ஏற்படுத்தக்கூடியதாகவும், துணிச்சலாக செயல்படக்கூடியதையும் தான் அவருடைய வாழ்க்கை நமக்கு அதிகமாக கற்றுத்தருகின்றது. ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்திலே இஸ்லாத்தை எடுத்துரைக்குகின்றார்கள். எந்த ஒரு துணையும் இல்லை, எந்த ஒரு யாரும் அவர்களுக்கு பக்கபலமாக இல்லை, எந்த ஒரு ஆயுதமும் இல்லை, யாரும் நம்மை அடித்தால் தடுத்துக் கொள்வதற்குண்டான சக்தி வீரம் மட்டுமே நம்மிடத்தில் இருந்தது. அவர்களிடத்தில் அந்த துணிவு இருந்தது. அதை அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தான். அந்த துணிவும் வீரமும் தான் இஸ்லாத்திற்கு முக்கியம் என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற செய்திகளின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். அல்லாஹு தாலா அவனுடைய அருமறையாம் திருமறையிலே கூறுகின்ற பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக போருக்காக தயாரானார்கள் அல்லவா? அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா கூறி காட்டுகின்றான், அவர்களை எதிர்ப்பதற்காக பலத்தையும் தைரியத்தையும் திறமான குதிரைகளையும் இன்னும் சக்தியான உங்களுக்கு அந்த நேரத்திலே அனைத்தையும் நாங்கள் தயார்படுத்தி வையுங்கள் என்பதாக கூறினோம். இதனால் அல்லாஹுடைய எதிரிகள் உங்களுடைய எதிரிகளையும் நீங்கள் பயப்படச் செய்யலாம். உங்களிடத்திலே அனைத்தும் தயாராக இருக்குகின்ற பொழுது அவர்கள் அஞ்சுவார்கள், பயப்படுவார்கள் என்பதை அல்லாஹு தாலா கூறிக்காட்டிவிட்டு மேலும் அல்லாஹு தாலா கூறுகின்றான், நீங்கள் இந்த விஷயங்களிலே தைரியமாகவும் துணிச்சலாகவும் நீங்கள் செயல்படுங்கள். அல்லாஹு தாலா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை அளிப்பான். இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்களிலே அதற்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளுக்கு அல்லாஹு தாலா எப்பொழுதுமே அநீதி இழைக்க மாட்டான் என்பதை அல் குர்ஆன் ஷரீஃபின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றான். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பிரெஞ்சு அரசும் அமெரிக்க அரசும் சேர்ந்து ஒரு ஆய்வை மேற்கொண்டது. எப்படி இந்த இஸ்லாமியர்கள் எதற்கும் அஞ்சாமல் துணிவோடு செயல்படுகின்றார்கள், இவருடைய துணிவு எப்படி வந்தது, இவர்களுக்கு எப்படி தைரியம் வந்தது என்பதை அவர்கள் ஆராய்கின்ற பொழுது அதிலே தன்னுடைய புத்தகத்திலே ஒரு ஆராய்ச்சியாளர் எழுதுகின்றார். எப்படி தெரியுமா? இந்த இஸ்லாமியரிடத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு செயல் இருந்தது. அந்த செயல் என்ன தெரியுமா? அந்த குழந்தை 5 வயது முதல் 6 வயதுக்கு உட்பட்ட குழந்தையாக இருந்தால் காலை ஆரம்ப பாடசாலையிலே கல்வியை கற்குகின்றது. ஒரு இஸ்லாமிய குழந்தை கல்வியை கற்குகின்ற பொழுது குர்ஆனை அது ஓதுகின்றது. அந்த குர்ஆனின் மூலமாக அதற்கு அல்லாஹு தாலா தைரியத்தையும் உணர்ச்சியையும் அல்லாஹு தாலா ஊட்டுகின்றான் என்பதாக அந்த ஆராய்ச்சியாளர் தன்னுடைய புத்தகத்திலே எழுதுகின்றார். இப்படித்தான் இஸ்லாமியர்களுக்கு வீரம் வளர்கின்றது. அவர்களுக்கு துணிவும் துணிச்சலும் அல் குர்ஆன் ஷரீஃபின் மூலம்தான் வருகின்றது. அதைத்தான் நாம் அந்த குழந்தைகளுக்கு ஆரம்ப பருவத்திலேயே அந்த பாடத்தை நாம் கற்றுக் கொடுக்குகின்றோம். குர்ஆன் ஷரீஃபை ஓதுமாறு நம்முடைய பெற்றோர்களும் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களும் நமக்கு ஏவுகின்றார்கள். அந்த குர்ஆனின் மூலமாகத்தான் நமக்கு துணிச்சலும் வீரமும் ஊட்டப்படுகின்றது என்பதை இன்றைய ஆராய்ச்சியாளர்கள் நமக்கு கண்டுபிடித்து கூறுகின்றார்கள். எப்படி இந்த சிறுவர்கள் வளர்க்கப்படுகின்றார்கள் என்பதற்கு உதாரணமாக ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தி, அபூ ஜஹிலை வீழ்த்திய இரு சிறுவர்கள். அபூ ஜஹில் என்பவன் யார் என்பது நம் அனைவர்களுக்கும் தெரியும். இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய விரோதியாக திகழ்ந்தவன். இந்த இஸ்லாத்தை மட்டுமல்ல, ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் மிகப்பெரிய விரோதியாக எடுத்துக்கொண்டவன். ஆனால் அவனுக்கு அல்லாஹ் கொடுத்த அழிவு எப்படி இருந்தது தெரியுமா? சின்ன சிறுவர்கள் அவனுடைய தலையை வெட்டி வீழ்த்தினார்கள். அவனுடைய தலை மண்ணில் விழுந்தது. யாருடைய வாலிலே இரத்தம் அதிகமாக இருக்குகின்றதோ அவருக்குத்தான் அவனுடைய உடலில் உள்ள பொருட்கள், கனிமத் பொருட்கள் சொந்தம் என்பதாக ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்து தந்தார்கள். அந்த அளவிற்கு வீரத்தோடும் துணிச்சலோடும் செயல்பட்டவர்கள் இந்த சிறுவர்கள். ஏன், எப்படி அவர்களுக்கு இந்த தைரியம்? அது அல்லாஹு தாலா அந்த அல் குர்ஆன் ஷரீஃபை ஓதுவதின் மூலமாக கொடுத்த தைரியம். ஆனால் இன்றைய காலத்தில் நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்குகின்றோம்? நாம் இந்த இஸ்லாத்தை வளர்ப்பதற்காக, இந்த இஸ்லாத்தினுடைய தூண்களாக நம்முடைய குழந்தைகள் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய எத்தனை பெற்றோர்கள் இந்த உலகத்தில் இருக்குகின்றார்கள். எப்படி அவருடைய வாழ்க்கைகள் அவர்கள் மட்டுமல்ல, தன்னுடைய குழந்தைகளுக்கும் எதை அவர்கள் சொல்லிக் கொடுக்குகின்றார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்குகின்ற பொழுது மிகப்பெரிய வேதனை தான். ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போரிலே படைகளை தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிகவும் இளவயதுடையதாக சிறுவர்களாக இருந்தார்கள். சிறுவர்களும் சரி பெண்களும் சரி போரிலே கலந்து கொள்ளக்கூடாது என்பது இஸ்லாமிய நியதி. இதையும் அவர்கள் தடுத்து அந்த நிலையிலே பெரியவர்களோடு சேர்ந்து அந்த நேரத்தில் நிற்குகின்றார்கள். அந்த நேரத்திலே அன்சாரி தோழர்கள் இருவர்கள் அந்த வரிசையிலே நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவரிடத்திலே கேட்கப்படுகின்றது, நீங்கள் ஏன் இங்கு நிற்குகின்றீர்கள், உங்களுக்கு இதிலே போர் செய்வதனுடைய ஆர்வம் என்ன என்பதாக அந்த சிறுவர்களிடத்திலே ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்குகின்றார்கள். அந்த நேரத்திலே அந்த சிறுவர்கள் கூறுகின்றார்கள், அபூ ஜஹில் என்பவர் ஒருவர் இருக்குகின்றாராமே, அவர் யாரென்று உங்களுக்கு தெரியுமா என்பதாக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த சிறுவரிடத்திலே கேட்குகின்ற பொழுது, ஆம், நாங்கள் அறிவோம், அவன் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொந்தரவு கொடுப்பதாக நாங்கள் கேள்விப்பட்டோம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால் நாங்கள் அவனுடைய தலையை துண்டித்து விடுவோம் என்பதாக ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே இந்த சிறுவர்கள் இருவர்களும் அந்த செய்தியை கூறுகின்றார்கள். உடனே அந்த போர் நடக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே இவர்கள் அந்த கூறுகின்றார்கள், ஒன்று அந்த இடத்திலே எங்களுடைய உயிர் போக வேண்டும், இல்லை என்றால் அபூஜஹிலுடைய உயிர் போக வேண்டும் என்பதை அந்த இடத்திலே உறுதி செய்த பொழுது அவர்களையும் அந்த போரிலே இணைத்து கொள்ளப்படுகின்றன. அவர்கள் இருவர்களும் அபூஜஹிலை சரித்து வீழ்த்தியதாக சரித்திரம் நமக்கு கூறி காட்டுகின்றது. இதில் விளங்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், சிறுவர்களாக இருந்தாலும் சரி அவர்களிடத்தில் இருந்தது தைரியமும் துணிவும். அந்த தைரியமும் துணிவும் தான் ஒவ்வொரு இஸ்லாமிய இடத்திலும் இருக்க வேண்டும் என்பதையே இந்த இஸ்லாம் வலியுறுத்தி காட்டுகின்றது. அவருடைய வாட்கள் யார் வெட்டி வீழ்த்தியது என்பதாக அவரிடத்திலே அவருடைய வாட்களை பார்க்குகின்ற பொழுது முஆத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வாளில்தான் அதிகமான இரத்தக்கரை படிந்திருந்ததாக அந்த இடத்திலே கூறப்பட்டு அவர்களுக்குத்தான் அந்த அபூஜஹலுடைய உடலிலே இருந்த அந்த கனிமத் பொருட்கள் சொந்தம் என்பதாக ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை புகாரி ஷெரீஃபிலே நம்மால் காண முடிகின்றது. இப்படி நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் இஸ்லாமியர்களிடத்தில் வீரமும் துணிவும் நிச்சயமாக இருந்தே ஆக வேண்டும் என்பதைத்தான் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தின் மூலமாக நமக்கு கற்றுத் தருகின்றார். நம்முடைய குழந்தைகளிடத்திலே நாம் மிகவும் மார்க்கத்திற்கு உவப்பான செய்திகளை அதிகம் கூற வேண்டும். அவர்களிடத்திலே வீரம் வருகின்ற அளவிற்கு, அவரிடத்திலே துணிச்சல் ஏற்படுகின்ற அளவிற்கு யார் யாரிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நாம் பெரியவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும், ஆசிரியர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், மேலும் யாராவது நம்முடைய இல்லத்திற்கு விருந்தாடி வந்தார்கள் என்றால் அந்த விருந்தாடிகளுக்கு நாம் மதிப்பளிக்க வேண்டும். இது போன்ற மார்க்கம் கற்றுக் கொடுக்கக்கூடிய செய்திகளை அவரிடத்திலே சொல்ல வேண்டும். யாருக்காகவும் நீ பயப்படக்கூடாது. மார்க்க விஷயத்திலே மார்க்க விஷயங்களை யாராவது கூறினார்கள் என்றால் அதை மனமுவர்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாகவெல்லாம் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் ஆரம்பத்திலேயே கற்றுக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது தம்முடைய குழந்தைகளுக்கு மூன்று விஷயங்களை முதலிலே கற்றுக் கொடுங்கள். அதிலே ஒன்று, குர்ஆனை ஓதுவதற்கு கற்றுக் கொடுங்கள். ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் பிரியம் வைக்க வேண்டும். ஏன் பிரியம் வைக்க வேண்டும், எதனால் அவர்கள் மீது பிரியம் வைக்க வேண்டும் என்பதையும் நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள் அவர்கள் மீதும் நாம் பிரியம் வைக்க வேண்டும் என்பதையும் நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகின்றார். இதுதான் ஒரு குழந்தையினுடைய ஆரம்ப கால அந்த படிக்கக்கூடிய நிலைமை. அந்த குழந்தைக்கு நாம் முழுமையாக மார்க்கத்தை போதிக்க வேண்டுமானால் இந்த மூன்று விஷயங்கள் அந்த குழந்தைகளிடத்திலே வந்துவிட்டால் அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை பிற்காலத்திலே மிகவும் மார்க்கப்பட்டுள்ள குழந்தையாக மாறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் இன்றைய காலம் எப்படி மாறிவிட்டது தெரியுமா? நாம் ஒரு காலத்திலே குர்ஆனை எடுத்துக்கொண்டு அதிகாலையில் பள்ளிக்கு சென்ற இந்த சமூகம் இன்றைய காலத்திலே மிகப்பெரிய ஒரு மூட்டையை தூக்கி கொண்டு பள்ளி வாகனத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். இதனால் இதெல்லாம் யாருக்காக, ஏன் நாம் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம் என்பதை ஒவ்வொரு பெற்றோர்களும் சிந்தித்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டது அல்லாஹுவை அறிந்து கொள்வதற்காக. அல்லாஹ் என்ன சட்டத்தை நமக்கு நியமித்தானோ அந்த சட்டத்தின்படி வாழ்வதற்காக. இந்த உலகத்திலே நாம் பணத்தையும் புகழையும் பேரையும் சம்பாதித்து வாழ்வதற்கு இந்த உலகம் அல்ல. மாறாக இந்த உலகம் என்பது நம் அனைவர்களுக்கும் ஒரு பாடசாலை. அது முதியோராக இருந்தாலும் சரி, சிறியவர்களாக இருந்தாலும் சரி, வாலிபர்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அத்தனை பேருக்கும் இந்த உலகம் என்பது ஒரு பாடசாலை. இந்த பாடசாலையிலே நாம் வெற்றி பெற்றால்தான், நான் வாழக்கூடிய வாழ்க்கை, இந்த உலகத்திலே என்னென்ன வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அத்தனை வாழ்க்கையும் நமக்காக சொர்க்கத்திலே தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த உலகத்தில் நாம் சாராயம் அருந்த வேண்டும் என்று ஒரு சிலர்கள் நினைக்கின்றார்கள். அதைவிட உயர்ந்த சாராயம் நமக்காக அங்கே தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கின்றன.
இந்த உலகத்தில் தான் நமக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் மறு உலகத்திலே நமக்கு அத்தனையும் ஹலாலாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த உலகத்தில் ஆரம்ப காலத்திலே சிறு பிராயத்திலே நம்முடைய உள்ளத்தில் பதியக்கூடிய கல்வி இருக்குகின்றது தெரியுமா? அந்த கல்விதான் நம்முடைய வாலிபத்தையும் வயோதிகத்தையும் அழகாக கொண்டு செல்லும். என்ற நிலைமையிலே சிறுபிராயத்திலே நம்முடைய கல்வி சரியில்லை என்றால், நம்மிடத்திலே ஒழுக்கம் இல்லை என்றால், நாம் வாலிபனாக இருந்தாலும் சரி, வயோதிகராக இருந்தாலும் சரி, யாரிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது தெரியாது. ஏனென்றால் நம்மிடத்திலே கல்வி இல்லை, கல்வி இல்லை, அறிவு இல்லை என்பதால் தான் நாம் இந்த நிலைமையிலும் கூட இன்றைய காலத்தில் இஸ்லாமியர்கள் ஒவ்வொருவரும் சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்றால் இதற்கு காரணம் நம்மிடத்திலே மார்க்க கல்வி முழுமையாக இல்லாததுதான். மார்க்க கல்வி ஒரு மனிதனிடத்திலே முழுமையாக இருந்துவிட்டால் இன்றைய காலத்தில் யாரையும் நாம் எதிர்த்து துணிவோடு நிற்கலாம். நாம் துணிவோடு நிற்பதற்கு நம்மிடத்திலே மார்க்க கல்வி இல்லாததின் காரணமாகத்தான் இன்றளவிலே அத்தனை பேர்களுக்கும் நாம் அடிபணிந்து நிற்கக்கூடிய சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு சில காலங்கள் போனால் நாம் சுயமாக பள்ளியில் நீ தொழப்பதற்கு கூட அனுமதி இல்லை என்று சொல்லக்கூடிய நிலைமை ஏற்படக்கூடிய அந்த நிலைமைக்கு கூட நாம் தள்ளப்படுவோம் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. இன்றைய இன்னும் ஒரு சில அண்டை மாநிலங்களிலே நடக்கக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? பள்ளியிலே சப்தமாக பாங்கு சொல்ல அனுமதி இல்லை ஒரு சில இடங்களில். இன்னும் ஒரு சில இடங்களில் ஜும்மாவை கூட தள்ளி வைக்கும்படி அரசாங்கத்தால் உத்தரவிடப்படுகின்றன. இந்த குழந்தைகளிடத்திலே சரியான தீன் இல்லாததின் காரணமாக ஒரு குழந்தை பள்ளியிலே சென்று இன்னொரு மாணவனை கத்தியால் குத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. இதுவெல்லாம் எதனால்? மனிதனிடத்திலே அந்த குழந்தைகளிடத்திலே ஆரம்பத்திலேயே மார்க்க கல்வியை சரியாக புகுத்தாததின் காரணமாகத்தான் இன்றைய காலத்தில் இந்தந்த சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரு போர் நடந்தது. அந்த பத்ரு போரிலே இரண்டு சிறுவர்கள் அபூஜஹிலை வெட்டி வீழ்த்தினார்கள். அந்த இரண்டு சிறுவர்களுடைய நிலைமை எப்படி இருந்தது தெரியுமா? அவர்கள் மார்க்கத்திலே மிகவும் பற்றுள்ளவர்களாக இருந்தார்கள். எந்த நேரத்திலும் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சமூகத்திலே அவர்கள் ஒன்று கூடி இருப்பார்கள் என்பதாக அந்த ஹதீஸினே ஓரத்திலே எழுதுகின்றார்கள். இந்த குழந்தைகளுடைய ஆர்வம் கடைசியில் எதற்கு தள்ளப்பட்டது? இஸ்லாத்தினுடைய விரோதியை வெட்டி வீழ்த்த வேண்டும் என்ற அந்த வீரமும் துணிவும் இதனால் தான் ஏற்பட்டது என்பதை அந்த ஹதீஸின் மூலமாக நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. இப்படித்தான் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சரியான செய்திகளை அவர்களுக்கு நாம் புகழ்த்த வேண்டும். அப்படி புகழ்த்துவோமேயானால் நம்முடைய குழந்தைகள் இன்றே மட்டுமல்ல, வருங்காலத்திலே அது மிகப்பெரிய மார்க்கப்பட்டுள்ள சந்ததிகளாக மாறுவதற்கு இது ஒரு காரணமாக இருக்கும் என்பதைத்தான் அன்றைய காலம் முதல் இன்றைய காலம் வரை ஆரம்ப பாடசாலை என்பது முக்கியம் என்பதை வலியுறுத்தி கொண்டே நாம் இருக்குகின்றோம். ஒவ்வொரு ஊரிலும் சரி, ஒவ்வொரு ஊரிலும் ஆரம்ப கல்வி என்பது மிகவும் முக்கியம். தங்களுடைய குழந்தைகளை ஆரம்ப கல்விக்கு அழைத்து கொடுங்கள். அவர்களை அந்த ஆசிரியரிடத்திலே ஒப்படையுங்கள். அவரை நல்ல முறையிலே எங்களுக்கு ஒப்படையுங்கள் என்பதாக அந்த ஆசிரியரிடத்திலே கூறுங்கள் என்பதைத்தான் ஒவ்வொரு ஊருடைய ஜமாத்தும் எதிர்பார்க்குகின்றது. அப்படிப்பட்ட குழந்தைகளாக நம்முடைய குழந்தைகளும் மாற வேண்டும் என்பதை நீங்கள் நியர்ச்சி செய்து கொள்ளுங்கள். அறிஞர் கார்லோஸ் என்பவர் தான் இந்த செய்தியை அவருடைய புக்கான அல் இஸ்லாமுல் சவர் என்ற அந்த நூலிலே எழுதியிருக்குகின்றார். என்னவென்றால், இஸ்லாமியரிடத்திலே தைரியம் எப்படி வந்தது தெரியுமா என்று அதிலே குர்ஆன் அவர்கள் மனப்பாடம் செய்கின்றார்கள். அந்த குர்ஆனுடைய வாழ்க்கை வார்த்தை அந்த உள்ளத்திலே பதிகின்றன. அதனால் அவர்களுடைய வாழ்க்கையிலே வீரமும் துணிவும் ஏற்படுகின்றது என்பதாக அவர் செய்தியிலே அவருடைய புத்தகத்திலே எழுதியிருக்குகின்றார். இப்படித்தான் நம்முடைய குழந்தைகளுக்கு இஸ்லாத்தை புகற்ற வேண்டும், ஈமானை புகற்ற வேண்டும். மாறாக நம்முடைய குழந்தைகளை நாம் அன்போடு நடத்த வேண்டும் தான். அதற்காக மார்க்க விஷயங்களில் நீங்கள் அன்பை ஏற்படுத்தி கண்டிப்பை நீங்கள் தவறவிட்டு விடாதீர்கள். கண்டிப்பும் இருக்க வேண்டும், அந்த குழந்தையிடத்திலே அன்பும் இருக்க வேண்டும். அன்பும் கண்டிப்பும் இல்லாத குழந்தை, அன்பு மட்டும் இருந்தால் அந்த குழந்தை வழிதவறிவிடும். அதுபோன்று கண்டிப்பு மட்டும் இருந்தாலும் அந்த குழந்தை வழிதவறிவிடும். இந்த இரண்டும் அந்த குழந்தையிடத்திலே சமமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் ஆரம்பத்தில் இருந்தே நமக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்றைய காலத்தினுடைய சூழ்நிலை, பெற்றோர்கள் எப்படி அவர்களுடைய நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது தெரியாது. ஒவ்வொரு ஊரையும் நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் ஒவ்வொரு ஊர்களிலும் ஒரு சில குழந்தைகள் தான் சரியாக அந்த பள்ளி பாடத்திற்கு வருகின்றார்கள். அவருடைய பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை கண்டிக்குகின்றார்களா அல்லது கண்டிக்கவில்லையா என்பது நமக்கு தெரியாது. அந்த குழந்தை பள்ளிக்கு வருகின்ற பொழுது எந்த நேரத்திலே அந்த குழந்தை கற்றால், ஆரம்பத்திலே நாங்கள் சுபு தொழுவதற்கு முன்பாகவே குழந்தைகளை நாங்கள் பள்ளியிலே பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது. ஆனால் இன்றைய காலத்தில் 7 மணி 7:30க்குத்தான் அந்த குழந்தை பள்ளிக்கே வருகின்றது. ஏனென்றால் என்னுடைய தாயார் என்னை எழுப்பிவிடவில்லை, இப்பொழுதுதான் எழுப்பிவிட்டார்கள், இப்பொழுதுதான் நான் வருகின்றேன் என்பதாக அந்த குழந்தை சொல்கின்றது. இன்னொரு குழந்தை சொல்கின்றது, நான் சுபுவுக்கு வருவதற்கு சான்ஸே இல்லை, நான் ஃபஜ்ர் தொழுகவே மாட்டேன், நான் எந்திரிப்பதே 8 மணிக்குத்தான் எந்திரிப்பேன், அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய குழந்தைகள் எல்லாம் இருக்குகின்றது. இந்த நிலைமை மாற வேண்டும். இந்த நிலைமை மாறினால்தான் நாம் வரக்கூடிய சந்ததிகள் நல்ல முறையில் வாழக்கூடிய ஈமானுடைய சந்ததிகளாக மாறும்.
ஆனால் அந்த குழந்தைகள் வழிதவறிவிட்டால் அதற்கு முழு பொறுப்பாளி, முழு பாவத்தாளி நீங்கள்தான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதற்கு இந்த ஊருடைய நிர்வாகிகளும் அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களும் தான் முக்கிய காரணம் என்பதை ஒவ்வொருவர்களும் மனதில் நிறுத்திக் கொண்டு தம்முடைய குழந்தைகள் மார்க்கப்பட்டுள்ளவர்களாக மாற வேண்டுமானால், இந்த சிறுவர்களைப் போன்று அவர்களும் வீரத்தோடும் துணிவோடும் செயல்பட வேண்டுமானால் அந்த குழந்தைகள் ஆரம்பத்திலேயே மார்க்க கல்வியை சரியாக கற்க வேண்டும். அதற்கு நம்முடைய ஊரும் நம்முடைய ஊர் நிர்வாகிகளும் நம்முடைய பெற்றோர்களும் நாம் இதற்கு தயாராகி நம்முடைய குழந்தைகளை மார்க்கப்பட்டுள்ள குழந்தைகளாக நாம் ஆக்குவதற்கு, பிற்காலத்திலே இந்த சமுதாயத்தினுடைய சந்ததிகள் நல்ல முறையிலே வாழ்வதற்கு நாம் அனைவர்கள் முயற்சிப்போமாக. அந்த முயற்சிக்கு அல்லாஹு தாலா பலனளிப்பானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.